பிரபல வாயு இசைக்குழுவின் தலைவரான சங்கீத் வீரசூரிய ஒரு காலப்பகுதியில் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவில் பணியாற்றிய அதிகாரியாவார்.
කලින් ආණ්ඩුවල මත්ද්‍රව්‍ය එහෙම මේ ආණ්ඩුවේ වගේ ඇල්ලුවෙත් නෑ.
கடந்த அரசாங்கத்தில் இந்த அரசாங்கம் போன்று போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படவில்லை.
කිලෝ කීපයක් ඇල්ලුවා ඒවා එක්ක කුරක්කන් පෙති වුණා, එක්ක මොනවා හරි වෙනින් මත්ද්‍රව්‍ය නෙමෙයි වුණා.
சில கிலோ கைப்பற்றப்பட்டாலும் அவை குரக்கன் மாவாக இருந்தது அல்லது வேறு போதைப் பொருட்கள் அல்லாததாக இருந்தது.
එතකොට ඒකේ භයානකකම තමයි මත්ද්‍රව්‍ය ඇල්ලුවා කියලා පෙන්නුවට ඒවා ආපහු මාකට් එකට යනවා.
அதில் இருக்கும் பயங்கரமான நிலை, போதைப் பொருட்களை பிடித்ததாக கூறினாலும் அவை மீண்டும் சந்தைக்கு செல்லும்.
ඒ මත්ද්‍රව්‍ය.
இந்த அரசாங்கம் கிலோ கணக்கான போதைப் பொருட்களை கைப்பற்றுகின்றது.
දැන් මේ ආණ්ඩුව කිලෝ ගණන් අල්ලනවා. මම කිව්වේ ජනාධිපතිතුමාට විතරයි මේ යම් කඩලා, මොකද එතුමාට ඇත්ත උවමනාවක් තියෙනවානේ අපේ රටේ අපේ මිනිස්සු මම අවුරුදු ගාණක් තිස්සේ කියන එකක් තමයි අල්ලන ඒවා ඒ වෙලාවේ ඩිස්ට්‍රොයි කරන්න.
நான் ஜனாதிபதியிடம் மாத்திரம் கூறினேன். காரணம், அவருக்கு இந்த நாட்டு மக்கள் குறித்து உண்மையான அக்கறை இருக்கிறது. நம் நாட்டு மக்கள் பாவம். நான் பல வருடங்களாக கூறுகின்ற விடயம்தான், இவ்வாறு கைப்பற்றும் போதைப் பொருட்களை அந்த சந்தர்ப்பத்திலேயே அழிக்க வேண்டும் என்று. இன்றும் அவரிடம் வந்து சட்டத்தை உருவாக்குவதற்கான கோரிக்கை ஒன்றை முன்வைத்தேன்.
එතකොට අද මේ ආවේ එතුමාට කැඳවීමක් එක්ක තියෙන්නේ එතුමාගෙන් ඉල්ලීමක් කරා මේකට නීති හදන්න.
காரணம், கைப்பற்றியதன் பின்னர் வழக்கு முன்னெடுக்கப்படும் போது அழிக்க முடியாது. அது சட்டத்தில் இருக்கின்றது.
මොකද ඇල්ලුවාට පස්සේ නඩු භාණ්ඩයක් ඩිස්ට්‍රොයි කරන්න බෑ.
அதற்கு நிறைய காரணிகள் இருக்கின்றன. ஆனால் இதற்கு புதிய சட்டம் ஒன்றை தயாரித்து கைப்பற்றிய உடனேயே அந்த இடத்திற்கு ரசாயன பகுப்பாய்வாளர் ஒருவரை வரவழைத்து மாதிரி எடுத்துக்கொண்டதன் பின்னர் அந்த பொருட்களை அந்த சந்தர்ப்பத்திலேயே அழிக்க வேண்டும்.
නීතියේ තියෙනවා. ගොඩක් කරුණු තියෙනවා. හැබැයි මේකට අලුත් නීතියක් හදලා අල්ලපු වෙලාවෙම එතනම ඩිස්ට්‍රොයි කරගෙන රස පරීක්ෂණ සාම්පල්ස් අරගෙන ඒ මත්ද්‍රව්‍ය ටික විනාශ කරන්න ඕනේ.
அவ்வாறான சட்டத்தை உருவாக்குவதாக உறுதியளித்தார்.
ඒ වෙලාවේ පොරොන්දු වුණා.
இவ்வாறான விடயங்களை முன்பு இருந்தவர்களிடமும் முன்மொழிந்தோம்.
එහෙම නීතියක් හදනවා කියලා. මේ වගේ වැඩ අපි කලින් වැඩ අපි යෝජනා කරා.
நார்கோட்டிக் பியூரோ இருந்த காலப்பகுதியில் முன்மொழிந்தோம்.
ඒ කියන්නේ මම නාකොටික් කාලෙත් යෝජනා කරා.
ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. அந்த காலத்தில் இருந்த அரசியல்வாதிகளுக்கு இதனை நிறுத்த வேண்டிய தேவையும் இருக்கவில்லை.
එහෙම වුණේ නෑ. එහෙම එහෙම දේශපාලනඥයන්ට කරන්න අවශ්‍යතාවයක් තිබුණා.
ஏனென்றால் அவர்களும் இதில் இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் முன்னெடுக்கும் இந்த வேலை திட்டங்களை நிச்சயமாக மதிக்கின்றோம்.
මොකද ඒගොල්ලොත් මේවල පාර්ට්.
ஆனாலும் அந்த விடயங்களும் இடம்பெற வேண்டும் என்பதை முன்மொழிகின்றோம்.
අනිවාර්යයෙන්ම ආණ්ඩුවේ මේ වැඩපිළිවෙලට රෙස්පෙක්ට් කරනවා. හැබැයි අර දේවලුත් විය යුතුයි කියලා මම යෝජනා කරනවා.